நம்மளோட மசாலா தண்ணி அப்படியே அந்த குடுவையில் ஊற்றிடுவோம். இதான் இருக்குன்னு இறாலை பாருங்க எப்படி இருக்குன்னு. வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, என்னடா இது இறாலையும் தர்பூசணி பழத்தையும் கையில் எடுத்து தானே பாக்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த தர்பூசணி பழத்தை கொட்டஞ்சி எடுத்துட்டு அதுக்குள்ள அந்த இறாலை எடுத்து போட்டு தர்பூசணிக்குள்ள எறா பிரியாணி தான் இன்னைக்கு செஞ்சு சாப்பிட போறோம். அது வந்து இந்த மாதிரி டிஷ் யாருமே செஞ்சது கிடையாது, நம்ம தான் இப்போ செய்ய போறோம். அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வேற லெவலில் இருக்கும். அப்படியே நாக்கில் வச்ச உடனே அடடா அப்படியே சொக்கி இழுக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு அதை தான் இன்னைக்கு செய்ய போறோம். வாங்க போயிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம். கொம்டி பழத்தில் தான் நம்ம வந்து எறா பிரியாணி செய்யறதுனால பார்த்தீங்கன்னா இப்போ கொம்டி பழத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். இங்க பாருங்க, பழம் அப்படியே சூப்பரான பழங்க. ஆஹாஹா, அட்டை இந்த வெய்ய நேரத்துக்கு எடுத்து என்ன டேஸ்ட்டு, எல்லாத்தையும் குடஞ்சி எடுத்துருவோம் நம்ம. என்னடா பிரியாணி அதுக்கு நீ வந்துட்டு பாத்திரத்திலே போட்டு செஞ்சிடலாமே, ஈஸியாக வேலை முடிஞ்சிருமே, இது எதுக்கு நான் வந்து இதை குடஞ்சிக்கிட்டு எடுத்துக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வேஸ்ட் ஆக்கிட்டு இருக்கேன்னு கேட்பீங்க. இது வந்து சாதாரணமாக நீங்கள் செய்கிற பிரியாணியை விட இந்த தர்பூசணிக்குள்ளே போட்டு நீங்கள் தம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட் இருக்கும் பாருங்க. இந்த தர்பூசணிக்குள்ள இருக்கிற அந்த சாரெல்லாம் இறங்கி அப்படியே பிரியாணி அப்படியே சொல்லும் போதே எனக்கு நாக்கில் வச்சு விடுது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து செஞ்சு பார்க்காம கமெண்ட்ல வந்து கழுவி ஊற்றிட்டு போயிடாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அப்புறமேட்டு கழுவி ஊற்றுங்க. பாத்திரத்தை சொன்னேன் நானே, நீங்கள் என்னைய கழுவி ஊற்றுறாங்க. உள்ள பாருங்க, எல்லாத்தையும் நல்லா குடஞ்சி எடுத்தாச்சுங்க, நல்லா சூப்பராக குடஞ்சாச்சு. இது அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிருவோம். அடுத்து நம்ம பிரியாணிக்கு இறாலை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துருவாங்க. இங்க இருங்க, வரி இறாலுங்க, அதான் டைகர் பிரானு. அட்டை அருமையாக இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்காருங்க இறாலு. அப்படியே சைட்லலாம் அந்த தோலை உரிச்சிடணும் ஓட்டை. இங்க இருங்க, அப்படி இழுத்தாலே அழகாக வந்துருது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஓடை ஃபுல்லாக பிரிச்சுட்டிங்கன்னா அப்படியே உள்ளே ஃபுல்லாக அப்படியே சதையாக இருப்பார் ஆளரு. இங்க இருங்க, எப்படி இருக்காருங்க அப்படியே நல்லா பெரிய பெரிய இறாலு. ஆஹா, இங்கே நடுவில் இருக்காருங்க. இந்த இதை பிடிச்சி இழுத்துடணும். இந்த வருது பாருங்க, இதை அப்படியே எடுத்துடணும் நம்ம அந்த கருப்பு கலர் இருக்கிறதெல்லாம்.
நல்லா அப்படியே சூப்பரா பிரமாதமா சுத்தம் பண்ணியாச்சுங்க. பாருங்க, வேற லெவல்ல க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து மசாலா ரெடி பண்ணிடுவாங்க. இதுக்கு போயிட்டு மசாலா ரெடி பண்றதுக்கு அடுப்பை பத்த வச்சாச்சு. சூப்பர் மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்த சுத்தமான எண்ணெயை ஊத்திப்போம். சூடாயிட்டு பட்டை வகையை போட்டுப்போம். அடுத்து வெங்காயத்தை போட்டுருவோம். அப்படியே பச்சை மிளகா நாலு பச்சை மிளகாயும் சேர்த்து போட்டு விட்டுற வேண்டியதான். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். எண்ணெயிலே நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அப்படியே வதங்கணும். அப்பதான் அந்த பச்சை வாசனை போகும். தக்காளி அப்படியே சேர்த்துப்போம். தயிர் ஒரு கப்பு, புதினா கொத்தமல்லி போட்டு அடுத்து காரத்தூள் சேர்த்துப்போம். அளவு வங்கக்கடல் உப்பு, நம்மளோட அலசி வச்ச இறால் எடுத்து அப்படியே போட்டுப்போம். அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு ஊற்றிப்போம். நல்லா மசாலா வதக்கியாச்சுங்க. நம்ம வந்துட்டு இந்த டம்ளரா மூணு டம்ளர் அரிசி நம்ம வந்து எடுத்துருக்கிறோம், பாஸ்மதி அரிசி. அதனால வந்து ஒண்ணுக்கு வந்து அதாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்துட்டு அஞ்சு டம் மொத்தம் மூணு டம்ளர் எடுத்தாலும் அஞ்சு தான் ஊற்ற போறேன். ஏன்டா ஆறு தானே ஊற்றுன்னு கேட்பீங்க. ஏன்னா வந்து தர்பூசணி குடுவையிலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும். அதனால ஒரு ஒரு டம்ளர் தண்ணியை வந்து நம்ம குறைச்சிட்டு ஊற்ற போறோம். இப்போ டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்டு அப்படியே கொதிக்க விட்டுருவோம் அதை கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்குள்ள அரிசி நல்லா ஊறிடும். பா நல்லா கொதிச்சுங்க, நல்லா வாசனையா இருக்குதே. இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க உள்ள அந்த இறால்லாம் பாருங்க எப்படி நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. நம்மளோட மசாலா தண்ணி அப்படியே அந்த குடுவையில ஊத்திடுவோம். அவ்வளவுதாங்க. இப்போ அரிசியை நல்லா வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு அப்படியே எடுத்து போட்டுற வேண்டியதான் உள்ள. அவ்வளவுதாங்க. மூடியை போட்டு மூடியை அப்படியே நெருப்பை போட்டுற வேண்டியதான் சுத்தி.
ஓய் ஆத்தாடி, என்ன ஹீட்டு நெருப்பு வருது. ஓ அடுப்பு நெருப்பு போட வேண்டியதாங்க. குச்சி கிச்செல்லாம் இருக்கிற குச்செல்லாம் உடச்சி உள்ள போட்டுருவோம். அப்பதான் எரியும் நல்லா ஆளாறு எரிவாரு.
காத்தடிக்குது காத்தடிக்குது
காத்தடிக்குது காசி மேட்டு, காத்து அடிக்குது ஊரு முன்னாடி ஊத்திக்கினே குடிச்சிக்கலாம், குடிச்சிக்கினே கடிச்சிக்கலாம்.
காத்தடிக்குது எங்க கடிச்சுக்கணும் குடிச்சுக்கலாம். என்ன என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப?
காத்தடிக்குது காத்தடிக்குது, அடிக்குது அடிக்குது, காத்து நல்லா அடிக்குது, சுடுது சுடு.
ஏய் காதுல வாங்குறா. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கப்ப? டைமுக்கு வந்துட்டா பத்தியா இல்லையா? போடு.
ஆமா
காத்தடிக்குது காத்தடிக்குது காசி மெட்டு காத்தடிக்குது எங்க காத்தடிக்குது குடிச்சுக்கணும் கடிச்சுக்கலாம் கடிச்சுக்கணும் குடிச்சுக்கலாம்.
ஐயோ இங்க பாருங்க எப்படி கொதிக்குது பாருங்க. ஐயோ நம்மளோட தர்பூசணி பிரியாணி வேற லெவல் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பாருங்க சரியான சூடா இருக்கு. பா இதே செம்ம சூடா இருக்குதுங்க, பயங்கர சூடா இருக்கு. உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. எடுத்து பிரிச்சு பார்க்க போறேன்னு கொஞ்ச நேரத்துல சூடு ஆறட்டும் லைட்டா. ஆறுனதுக்கு அப்புறம் ஆறுனதுக்கு அப்புறம் அப்படியே எடுத்துடலாம் நம்ம. வாசனை அப்படியே சூப்பரா இருக்குங்க. இப்பயே வாசனை நல்லா கும்மு கும்முன்னு வருது. இப்போ இறக்கிடுவோம் அதை. இப்போ நம்மளோட பிரியாணி அப்படியே இறக்கிடுவோம் பொறுமையா. அப்பா ஐயோ ஐயோ இங்க பாருங்க நம்மளோட பிரியாணி எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா சரியான வாசனைங்க. ஐயோ அது இங்க எப்படி வந்திருக்கு பாருங்களேன். அந்த மிளகாவே எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. அப்படியே வேற லெவல்ல. இப்போ கொட்டிடுவோம் எப்படி இருக்குன்னு அப்பதான் தெரியும் நமக்கு பிரியாணி. ஐயோ கீழே பாருங்க எந்த அளவுக்கு தான் இருக்குன்னு. ஐயோ வேற லெவல் பிரியாணிங்க உண்மையாவே. இங்க பாருங்க இப்போ ஒரு இது காட்டுற பாருங்க, பின்னாடி பக்கம் பாருங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாத்துங்க. பாருங்க கொஞ்சம் விட்டுருந்தா ஓட்டையாயிருக்கும் போல இருக்கு, அந்த அளவுக்கு வெந்துருச்சு பிரியாணி. ஆஹா ஆ உள்ள பாருங்க எப்படி இருக்காருங்க. நம்மளோட தர்பூசணிக்குள்ள வந்து எறா பிரியாணி வேற லெவல் ரெடி ஆயிடுச்சு. சுட்ட சுட இருக்குங்க. அப்பா சரியான வாசனையா இருக்குது. எங்க அந்த ஆளு எங்க எங்க இருக்கா ஆளை காணுமே, உள்ளதான் எங்கே இருக்கான் போல இருக்கு. ஆஹா பிரியாணி பாருங்க. ஆஹா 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 எப்படி இருக்காருங்க. ஆஹா சரியா. யாரா தம்பி அருமையா இருக்கேடா நீ. உன்னைய போட்டா வேற லெவலில் சாப்பிடலாம் போல இருக்கு. ஆட்டுக்காரங்க அங்கே பார்க்கறாரு. ஐயோ நைட்டு நம்மளை போட்டு சொல்லுவாரு.
சரி அதெல்லாம் ரைட்டு தான்.
இங்க பாருங்க
என்ன விட்டுட்டு சாப்பிட்டா எப்படி?
இறாலை பாருங்க எப்படி இருக்குன்னு. எப்பாடி சாப்பிடு சாப்பிடு. சின்ன இறாலா எங்க இருக்குன்னு பாருப்போம். உண்மையாக எறா பிரியாணி சரியான டேஸ்ட்டுங்க. உண்மையில நான் வந்துட்டு எப்படா வேக போந்தா நானே நினைச்சேன். ஆனால் பயங்கரமா வந்துருச்சுன்னா பாருங்களேன். இங்க பாருங்க அரிசியை பாருங்க, அது எப்படி வந்திருக்கு பாருங்க, நல்லா சூப்பரா வந்திருக்குங்க.
என்ன பிரியாணி எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு கொத்தி கொத்தி? இங்க பாரு, இங்க பாரு, சாப்பிட்டு காட்டுற மாதிரிடா.
ஆஹா
இங்க பாருடா.
ஐயோ என்னப்பா இப்படி வந்திருக்குது பூ போல.
ம் இங்க பாரு, இந்த இறால் அப்படி எடுத்து இப்படி மேலே வச்சுக்கணும்.
நீ எப்படி சாப்பிட்றீங்க? ம் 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 நீங்கள் அப்படி சாப்பிடுவீங்க, நாங்கள் இறாலை வாய்க்குள்ளேயே வச்சுட்டு போஸ்ட் அள்ளி.
வச்சுக்கிட்டு இப்படி அள்ளணும். இப்படி அள்ளி
ம்
ம்
ம் ஆஹா,
என்னடா என்னடா சூப்பர் லைட்டாக இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு. அஜினமோட்டோ போட்டியா?
அஜினமோட்டோ போலடா. தர்பூசணி பழத்துக்குள்ள இருக்கிற சாறுலாம் இருக்கு தெரியுமா, அதெல்லாம் அந்த பிரியாணியில் அப்படியே இறங்கி அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் கிருத்துவ குணங்கள் எல்லாமே கலந்து அப்படியே வேற லெவல் டேஸ்டா இருக்குடா. உனக்கு இதெல்லாம் என்ன தெரியும் உனக்கு டேஸ்ட்?
மருத்துவ குணங்கள் ரைட்டாக அதுனா கிறிஸ்துவ குணங்கள்.
உனக்கு யாருக்கு தான் அப்படிதான். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பா நீங்க வாங்கி இந்த வெய்ய நாளில் வந்து இந்த மாதிரி சம்மர் நாளில் வாங்கி சாப்பிட்ருங்க. வாங்கினா அப்படியே வந்து பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டாலும் சரிதான், இல்லை அந்த மாதிரி நான் எங்களை நாங்கள் செஞ்ச மாதிரி வித்தியாசமா நீங்க அதுக்குள்ள இறாலு முயல் இந்த இங்கே யார் விட்டாச்சும் ஆடு மேயும், அதை பிடிச்சிட்டு போய் கூட நீங்கள் சமைச்சு போடலாம். நட்டு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாக சரியான டேஸ்ட், நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக சமைச்சிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே இந்த தர்பூசணி எறா எறா பிரியாணி வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரியில சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.